ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருமே எப்படி இருக்கீங்க? அப்பா நேற்று வீடியோ போட்டிருந்தேன். அதில் சக்திவேல் அண்ணன் அப்புறம் இன்னும் சில சரி நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து தங்கத்தில் தாலி வாங்கி கொடு காயத்ரிக்குன்னு சொல்லியிருந்தீங்க. தாலி தங்கத்தில் தாங்க போட்டிருக்கேன், செயின் தான் தங்கத்தில் இன்னும் வாங்கலை. அப்புறம் சக்திவேல் அண்ணன் வந்து வாங்குற காசு பூரா காலி பண்ணிட்டு தான் மறு வேலை வாப்பியாட்டுக்குலாம் பேசியிருந்தாங்க. அப்படி இல்லைங்க, அது உண்மைதான். ஒவ்வொரு காலைக்கு சம்பளம் சம்பளம் வாங்கினா அப்படியே ஏதோ ஒரு செலவு பண்ணிடுறேன். இந்த டைம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஏசி டயர் கண்டிஷன் மட்டும் கரெக்ட் பார்த்துட்டு, அப்புறம் அந்த ஒயரிங் வேலை சொல்லியிருந்தீங்களே அதையும் பார்த்துட்டு அதிகமாக செலவு பண்ணல. ரெண்டாவது கம்மல் திருப்பி த திருப்பி தராமல் உனக்கு கார் தேவையானெல்லாம் கேட்டிருந்தீங்க. கம்மல் திருப்பறக்கெல்லாம் காசு எடுத்து வச்சாச்சு. இன்னும் நீங்கள் இன்னைக்கு போய் திருப்பிட்டு வந்துடுவேன். திருப்பிட்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக சக்திவேலண்ணா பொங்கலுக்குள்ளே காயத்ரிக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தங்கத்தில் செயின் வாங்கி கொடுத்துட்றேன். தாலி ஆல்ரெடி தங்கத்தில் தான் இருக்குது, செயின் மட்டும் வாங்கணும், வாங்கி கொடுத்துட்றேன். அதிக பிரசிங்கமான செலவும் கிடையாதுங்க. இப்போ நம்ம கார் இருந்ததுனால தான் முந்தானேது கூட காயத்ரி திடீர்னு தலைவலி குழந்தையோடு தூக்கிட்டு டக்குன்னு போக முடிஞ்சிச்சு. இல்லைன்னா அவசர ஆத்திரத்துக்கு என்ன பண்ணுறது, மழை கீழே பேஞ்சுதுன்னா போக முடியாது இல்லையா. ரொம்ப நாள் ஆசை, சொந்தமாயிருச்சு. நம்ம கடன் இல்லாமல் சொந்தமாயிருச்சு, அவ்வளோதான். ரொம்ப பெரு பெருசாக ஆசைப்படலையே நான். இப்போ ரொம்ப நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்குலாம் ஆசைப்படலையே. ஆசைப்பட்டு இருந்தால் கடன் ஆகிருக்கும். ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் நான் வாங்கியிருக்கேன். ஆ காரோட ரேட்டு கேட்டிருந்தீங்க ஒரு லட்சம். முதல்ல முன்பணம் மு முப்பதாயிரம் கட்டியிருந்தேன். நேற்று எழுபதாயிரம் கொடுத்துட்டேன். சரிங்களா? இது சொல்கிறதுக்காக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.